திண்டுக்கல் அருகே கொட்டப்பட்டியில் திருமணமான எட்டு மாதங்களில் இளம்பெண் தூக்கிட்டு தற்கொலை, ஆர் டி ஓ விசாரணை. வெள்ளிக்கிழமை இரவு பத்து மணி அளவில் கிடைக்கப்பட்ட தகவலின்படி திண்டுக்கல் அருகே கொட்டப்பட்டி ஜெயந்தி காலனி பகுதியைச் சேர்ந்த ஜெயபாலன் மனைவி ஜெனிஃபர், வயது இருபத்தி இரண்டு. இவரும் இவரது கணவர் ஜெயபாலனும் காதலித்து கடந்த எட்டு மாதங்களுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டனர். இந்நிலையில் ஜெனிஃபர் வீட்டில் யாரும் இல்லாத நேரம் சேலையால் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதுகுறித்து திண்டுக்கல் தாலுகா காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற திண்டுக்கல் தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன், சார்பு ஆய்வாளர் கிருஷ்ணவேணி மற்றும் காவலர்கள் ஜெனிஃபரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து தாலுகா காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் கிருஷ்ணவேணி மற்றும் காவலர்கள் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் ஜெனிபரின் பெற்றோர்கள் தங்களது மகளின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக புகார் அளித்துள்ளனர். திருமணமாகி எட்டு மாதங்களே ஆவதால் திண்டுக்கல் ஆர் டி ஓ விசாரணை மேற்கொண்டு வருகின்றார்.